இன்னைக்கு என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, உபாகமத்தில் முப்பத்தோராம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்தை கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு வாசிப்போம், நான் பார்ப்போம். கர்த்தர் தாமே உமக்கு முன்பாக போகிறவர், அவர் உங்களோடு இருப்பார், அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கை விடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். எப்படியா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட வர்றாராம். பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை, ஒரு இதுவும் பண்ண தேவையில்லை. அவர் நம்ம கூட வரும்போது எதுக்கு நமக்கு பயம் வருது, எதுக்கு நமக்கு கலக்கம் வருது? ஏன்னா அவர் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார், நம்மளை கைவிடவும் மாட்டார். என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் கரந்த நம்மளை வந்து அந்த இடத்துல தாங்கி பிடிக்குது. அப்போனா நம்ம என்ன செய்யணும்? அவர் மேலே நம்பிக்கையாக, அவர் மேலே விசுவாசமாக, அவர் போகிற வழியிலே நம்ம பேசாமல் அவர் பின்னாடி போயிட்டே இருக்க வேண்டியதை, நம்ம வாழ்க்கையை நடத்தி அவர் பின்னாடி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு இதுவும் இல்லை. அவர் நம்ம வாழ்க்கை எது நல்லதுன்னு அவர் செய்வார், எது தேவையில்லாத அதை நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுத்து போடுவார். அவர் பின்னாடி போங்க, கண்டிப்பாக அவர் கைவிடவும் மாட்டார், அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். அதனால் அவர் மேலே நம்பிக்கையா இருங்கன்னு அந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி ஏதாச்சும் பைபிள் உள்ள வசனங்கள் புரிய மாட்டுக்கு, அர்த்தம் தேவை, கேள்விகள் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.